வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. இந்த வாட்டி ஒரு முக்கியமான விஷயம், பத்து கட்டளைகளை இங்கே வெளிப்படுத்த போகிறோம். அதை இருபத்தோரு நாள் கடைப்பிடிக்க போகிறோம். இந்த மொத படியாக ஃபெப்ரவரி மாதத்தில் அஞ்சாந்தேதியிலேருந்து இருபத்தஞ்சாந்தேதி வரையில் எடுக்க போகிறோம். இருபத்தி ஆறாந்தேதி மகா சிவராத்திரி. அதுக்கு முன்பு இதை செய்யணும். ஏன் இருபத்தொரு நாள்னு ரெண்டு மூணு பேர் என்னை கேட்டாங்க. இதை உட்காந்து கலந்து உரையாடும் போது இருபத்தோரு நாள் பழக்கப்படுத்திட்டோமானால் அது தொடரும். அது வாழ்நாள் ஃபுல்லாக அது தொடரும். அதனால தான் எப்பவுமே எந்த ஒரு விஷயமே நம்ம தொடங்கும்போது ஒரு இருபத்தி ஒரு நாள் அந்த பயிற்சியை நம்ம எடுத்துட்டோம்னா அது நமக்குள்ளார ஊறிடும். அதனால் இங்கே மொதல் இந்த பத்து கட்டளையை மொதல் நான் சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு அதை எப்படி நம்ம நம்ம வாழ்க்கையில் எடுத்துகிட்டு போக போகிறோன்ற சில விஷயங்களையும் இங்கே சொல்லிடுறேன். முதல் கட்டளை, தேவையற்ற எண்ணங்களை தவிர்ப்பது. இரண்டு, தேவையற்ற சிந்தனையை நிறுத்துவது. மூன்று, தேவையற்ற பேச்சை நிறுத்துவது. நான்கு, பிறரை குறை பேசாமல் இருப்பது. அஞ்சு, நன்மை தராத செய்திகளையும் பதிவுகளையும் காணொளியையும் தவிர்ப்பது. ஆறு, பிரச்சனைகளை வளர்க்கும் செய்தி பதிவுகள் பரப்பாமல் இருப்பது. ஏழு, நம் குறையை சரி செய்வது. எட்டு, சொன்ன சொல்லை கடைபிடிப்பது. ஒம்பது, மகிழ்ச்சியாக வாழ பழகுவது. பத்து, மேன்மை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இயங்குவது. இதுதான் பத்து கட்டளை. இதை தான் நம்ம கடைப்பிடிக்க போகிறோம். இதில் சில நேரங்களில் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, பிறரை குறை பேசக்கூடாது. ஆனால் இதெல்லாம் நம்ம ரொம்ப வருஷமாக பழகி போன விஷயம். எடுத்த எடுப்பில் மாற்ற முடியாது. ஆனால் நம்ம முடிவு எடுத்துட்டோம், இந்த பத்து கட்டளையை நம்ம வந்துட்டு கடைப்பிடிக்க போகிறோன்னு. அப்போ என்ன ஆகும்? திடீர்னு பேசிடுவோம். அப்போ என்ன பண்ணணும்? உடனடியாக நம் ஈசன்கிட்ட இதை ஒப்படைக்கணும். இறைவா, ஈசா, இந்த மாதிரி குறை பேசிட்டேன், தயவு செய்து என்னைய மன்னிச்சிடு, நான் இதை உன்கிட்ட ஒப்படைக்கிறேன், மேற்கொண்டு இன்னும் இந்த பாதையில் இந்த கட்டளைகளை கடைப்பிடிக்க ஆசீர்வாதம் செய். எல்லா வகையிலையும் இறைவன் துணை தான் இதில் நம்மளை வெற்றி அடைய செய்யும். அதே போல் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, சொன்ன சொல்லில் கடைப்பிடிக்காமல் போகிறது ரொம்ப சாதாரண விஷயம் நமக்கு. அப்போது இப்போ நம்மளுக்கு விழிப்புணர்வு வருது. அப்போ என்ன பண்ணணும்? தவறிட்டோம், உடனடியாக சாமிக்கிட்ட ஒப்படைக்கணும். ஈசனே, தவறிட்டேன், தயவுசெய்து என்னை மன்னித்து அருளை செய்ய வேண்டும், மேற்கொண்டு நடக்காத அளவுக்கு நீயே என்னை வழி நடத்த வேண்டும். ஒரு ஒரு விஷயமும் இறைவன்கிட்ட ஒப்படைச்சு சிவார்ப்பணம் பண்ணணும். ஏன்னா தவறு செய்வது மனித இயல்பு. ஆனால் இறைவனோட துணை கொண்டு படிப்படியாக தவறுகள் நடக்காத அளவுக்கு மாறும், நிச்சயமாக மாறும். அதனால் எது எப்படி நடந்தாலும் நம்மளோட அடிப்படை என்னன்னா இறைவன்கிட்ட ஒப்படைத்து சிவார்ப்பணம் பண்ணுறது. அதுக்கு பிறகு ஒரு விழிப்புணர்வோட அந்த வாட்டி தான் நம்ம தவிர்த்து இதை விட்டுட்டோம், இதுக்கு பிறகாவது இன்னும் கொஞ்சம் நம்மளை பார்க்கணும், இன்னும் கொஞ்சம் கவனத்தோடு நம்ம இருக்கணும். எக்காரணத்து கொண்டும் நம்மளை எந்த வகையிலையும் தாழ்த்திக்க கூடாது, குற்ற உணர்வுக்குள்ளார போகக்கூடாது. தவறு நடக்க தான் செய்யும் அன்னு முத ஏற்றுக்கோங்க. அதை ஏற்றுக்கிட்டு தான் அடுத்த அடி எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் சரியாக எடுத்து வைக்கணுன்ற அந்த எண்ணம் நமக்குள்ளார வரும். எந்த ஒரு இடத்துலையும் எடுத்தோன்னு நூறு சென்டம் அடிக்கிறதுன்றது சாத்தியம் இல்லை தானே, நமக்கு தெரிஞ்ச விஷயம்தானே. அதனால் இறைவன் அன்பானவன், நம்மளை அரவணைத்து கொண்டே இருக்கிறான். சரி, என் குழந்தை தப்பு பண்ணுது, சரியாயிரும். நான் ஆசீர்வாதம் செய்து கொண்டே தான் இருப்பான். ஆனால் நம்ம அதை விரும்புகிறோம் இல்லையா? இல்லைன்னா ஏன் இந்த கட்டளையை நம்ம வந்துட்டு எடுக்க போகிறோம்? இந்த கட்டளையை எடுத்து இந்த இருபத்தோரு நாள் சவாலை எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். அதில் ரொம்ப தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கிறேன். ஏன்னா இதை இருபத்தோரு நாள் கிடையாது, பல நாட்கள் நம்மளோட பயணிக்கிறவங்க இதை கடைப்பிடிச்சிட்டு வராங்க. இந்த மாதிரி கட்டளையாக நம்ம சொல்லலை, இது இப்படி பண்ணக்கூடாது, இது வேண்டாம், இதை செய்யுங்கன்னு. அது காலப்போக்கில் அவங்களோட வாழ்க்கை மாறிக்கிட்டு வருது. அதனால் இந்த சவாலை எடுத்து இருபத்தோரு நாள் இந்த கட்டளைகளை கடைப்பிடிக்கிறவங்களுக்கு மேன்மை காத்து கொண்டு இருக்கு. ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.